விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடைபோடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுற்றுலா நியூசிலாந்து அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 18ஆம் தேதி காலி சர்வதேச விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த முதல் போட்டியை பார்வையிடுவதற்கு ரசிகர்களுக்கு இலவசமாக வாய்ப்பு வழங்கப்படுகிறது. எனவே ரசிகர்கள் இந்த போட்டியை பார்வையிடுவதற்கான வாய்ப்பு இப்போது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் மூலமாக இலவசமாக வழங்கப்பட்டிருக்கிறது. முதல் போட்டியை நீங்கள் ரசிகர்கள் ஆவலோடு வந்து மைதானத்தில் நேரடியாக பார்த்து ரசிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கிலாந்துக்கு எதிராக இலங்கை ஆடிய விதம் பலரையும் கவர்ந்திருக்கிறது. அணியுடைய தலைமைத்துவம், அதனிடம் பயிற்றுவிப்பாளர் அனைவர் மீதும் ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. அந்த ஆட்டம் சிறப்பாக அமைந்திருந்தது. இங்கிலாந்துக்கு எதிராக முதல் இரண்டு போட்டிகளை தோற்றிருந்தாலும் மூன்றாவது போட்டியிலே வெற்றி பெற்று இலங்கை வடமைக்கு திரும்பியிருக்கிறது. தனஞ்சய டி சில்வாவின் தலைமையில் டிம் சவுத்தி தலைமையிலான நியூசிலாந்து அணியை எதிர்கொள்ளப் போகிறது இலங்கை. எதிர்வரும் 18ஆம் தேதி காலை 10 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. இரு அணிகளிலும் அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. போட்டியை ஆரம்பித்துடன் உங்களுக்கான ஸ்கோர் விவரங்களை முந்திக் கொண்டு தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த தொடரிலே நியூசிலாந்து அணியின் சுழல்பந்து வீச்சு ஆலோசகராக செயற்படுகின்ற வீரர் இலங்கை அணியின் முன்னாள் சுழல்பந்து ஜாம்பவான் ரங்கன ஹேரத். அவர்தான் அந்த அணியினுடைய ஆலோசகராக செயற்பட போகிறார். அந்த அணிக்கு அது ஒரு மிகப்பெரிய பலமாக அமையப் போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே நேரம் சர்வதேச டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கு அமைவாகத்தான் இந்த இரண்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளும் இடம்பெறுகிறது. இதுவரைக்கும் நடந்து முடிந்த போட்டிகளின் அடிப்படையில் தரவரிசையிலே இலங்கை 5ஆம் இடத்தில் இருக்கிறது. அதே நேரம் நியூசிலாந்து தரவரிசையிலே 3ஆம் இடத்தில் இருக்கிறது. நியூசிலாந்துக்கு எதிராக இலங்கை இந்த இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்றால் தரவரிசையிலே 3ஆம் இடத்துக்கு முன்னேற வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் நியூசிலாந்து வெற்றி பெற்றால் நியூசிலாந்தும் தரவரிசையிலே அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே நேரம் இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடரும் ஆரம்பமாக இருக்கிறது. இப்போது இந்தியா தான் இந்த தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இருக்கிறது. பங்களாதேஷ் தரவரிசையிலே 4ஆம் இடத்தில் இருக்கிறது. இறுதியாக பாகிஸ்தானுக்கு எதிராக இரண்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் வெற்றி பெற்றதன் காரணமாக பங்களாதேஷ் 4ஆம் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. இந்தியா முதலாம் இடம், ஆஸ்திரேலியா 2ஆம் இடம், 3ஆம் இடத்தில் நியூசிலாந்து, 4ஆம் இடத்தில் பங்களாதேஷ், 5ஆம் இடத்தில் இலங்கை, 6ஆம் இடத்தில் இங்கிலாந்து, 7ஆம் இடத்தில் தென்னாப்பிரிக்கா, 8ஆம் இடத்தில் பாகிஸ்தான், 9ஆம் இடத்தில் மேற்கிந்திய தீவுகள் ஆகிய அணிகள் காணப்படுகின்றன. இந்த தொடர் இலங்கைக்கு முக்கியமானதாக இருக்க போகிறது. கடந்த முறையும் மிகப்பெரிய போராட்டத்துக்கு மத்தியில் இலங்கை இறுதி வாய்ப்பை இழந்து வெளியேறியிருந்தது. ஆனால் இந்த முறையும் வாய்ப்புகள் இருக்கிறது. மீதமுள்ள அத்தனை போட்டிகளிலும் இலங்கை வெல்ல வேண்டும். பங்களாதேசுக்கு எதிராக இரண்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலே ஆட இருக்கிற இந்தியா இரண்டிலும் வெற்றி பெற்றால் தரவரிசையிலே முதல் ஸ்தானத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அந்த வாய்ப்பை பங்களாதேஷ் கொடுக்குமா அல்லது பாகிஸ்தானுக்கு எதிராக அபாரமாக ஆடி வென்றதை போல இந்தியாவுக்கு எதிராகவும் ஆடி வெல்லுமா என்பதையெல்லாம் காத்திருந்து நாங்கள் அறியலாம். முதலாவது போட்டி சென்னை சேப்பாக்கம் சிதம்பரம் மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. எதிர்வரும் 19ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை சென்னை சேப்பாக்கம் சிதம்பரம் மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற இருக்கிறது. இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான 20க்கு 20 தொடர் 1-1 என்ற அடிப்படையில் சமநிலையில் முடிந்தது. இந்த தொடரின் முதலாவது போட்டியிலே ஆஸ்திரேலியா இங்கிலாந்தை 28 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இரண்டாவது போட்டியிலே ஆஸ்திரேலியாவை இங்கிலாந்து 3 விக்கெட்டுகளும் 6 பந்துகளும் மீதமாக இருந்தபோது வென்றது. இந்த போட்டி கார்டிஃப் மைதானத்தில் இடம்பெற்றது. முதலில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா 20 ஓவர்களில் 193 ஓட்டங்களை எடுத்தது. 6 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து ஜெக் ஃப்ரேசர் 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அதிகபட்சமாக ஜோஸ் இங்கிலீஷ் 42 ஓட்டங்கள். இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சில் லியம் லிவிங்ஸ்டோன் 2 விக்கெட்டுகளை சாய்த்தார். பதிலுக்கு இங்கிலாந்து 194 என்ற இலக்கோடு களமிறங்கி 19 ஓவர்களில் இலக்கை அடைந்தது. லியம் லிவிங்ஸ்டோன் 87 ஓட்டங்களையும் ஜேக்கப் 44 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்து வெற்றியை பெற்றுக் கொடுத்தார்கள். ஆஸ்திரேலிய அணியின் மேத்யூ ஷோர்ட் 5 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். இந்நிலையில் 1-1 என்ற அடிப்படையில் சமநிலையில் இருந்த இந்த தொடரின் மூன்றாவது போட்டி நேற்று இடம்பெற இருந்து கடும் மழை காரணமாக கைவிடப்பட்டது. இந்நிலையில் இரண்டு அணிகளுக்கும் கிண்ணம் பகிர்ந்து அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான ஒருநாள் தொடர் ஆரம்பமாகிறது. 5 போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடரின் முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 19ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது. இங்கிலாந்து அணியின் குறித்த தொடருக்கான தலைவராக பெயரிடப்பட்டிருக்கிறார் ஹாரி புரூக். அவருடைய அணித்தலைமையின் கீழ் தான் செயற்பட போகிறது இங்கிலாந்து. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.